எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்புக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு குரூப் இருந்துச்சுன்னா அதில் ஷேர் பண்ணியும் விடுங்க. இன்றைக்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடகு வைத்த நகையை மீட்டெடுங்கள். இப்பொழுது விற்கும் விலைக்கு நகை வாங்குவது கஷ்டமாக இருக்கிறது. ஒரு எலுமிச்சம்பழம் போதும், உடனே நகையை மீட்டெடலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். உண்மைதாங்க. நேற்று இன்னைய விலை என்னன்னு தெரியல. நேற்று நான் பார்த்தேன் 8340 ரூபா. நேற்று இன்றைய கோல்டு ரேட்டு நான் பார்க்கும் பொழுது ஒரு கிராம் 8340ன்னா எப்படி நம்ம ஒரு பவுன் வாங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு பயங்கரமான கூலி சேதாரம் அது இதுன்னு போட்டு நம்மளுக்கு இது பண்ணிடுவாங்க, அதிகமான செலவு. சரிம்மா, நான் ஏற்கனவே நகையை அடமானம் வச்சுக்கிறேன், அதை மீட்கிறதுக்கு ஒரு வழியை பாருங்க. எப்பவும் இந்த அடகு வச்ச நகையை ஃபஸ்ட்டு மீட்டு எடுங்க. இல்லைம்மா, நான் கொஞ்சம் நிறைய பணம் வச்சுருக்கேன், அடகு வச்ச நகைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டுறேன், இந்த நான் நகை வாங்குறேன் அப்படின்னாலும் எனக்கு சந்தோஷமான செய்தி. என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க எல்லாருமே நல்ல நகை நட்டு வாங்கி பெரிய கோடீஸ்வரனா நல்ல ஒரு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழணும்னு நான் எப்பவுமே கேட்டுப்பேன், வேண்டிப்பேன் முருகன்கிட்ட. இப்போது நீங்கள் இந்த விஷயத்தை எங்கே செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முருகன் கோவிலில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை எந்த மாதிரி செய்யணுன்றதை நான் இந்த வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். நீங்கள் அதை மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு, ரெண்டாவது நிறைய பேர் இந்த ஒரு விஷயம் கேட்குறீங்க, மாதவிடாய்மா நான் எனக்கு வந்து குழந்தை இருக்குது, குழந்தை இருக்குன்னா நான் எத்தனை நாளைக்கு கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு கேட்குறீங்க. 3 நாள் தான் உங்களுக்கு கணக்கு. எண்ணெய் வச்சு தலை குளிச்சிட்டிங்கன்னா 4ஆம் நாளே நீங்கள் கோவிலுக்கு தாராளமாக போகலாம். இது இப்போ நான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த வீடியோவை போடுறேன். நீங்கள் நாளைக்கும் செய்யலாம் இதை. நாளைக்கு வந்து முடியலன்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வளர்பிறை, இந்த வளர்பிறையில் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு என்ன செய்ய போகிறோன்றது தான் இந்த வீடியோக்குள்ளே சூட்சமம் அடங்கி இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையான parigaram இது. நீங்கள் இதை செஞ்சுட்டு இன்னொரு விஷயமும் இதை நீங்கள் செய்யணும், அதையும் மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே இந்த வீடியோவை ஃபுல்லாக முழுசாக கேளுங்க முடிஞ்ச அளவுக்கு. இப்போது கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கவரில் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு கூட ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வாங்கி அதையும் அந்த கல்லுப்பு கூட போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் எதை முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு துணி இருக்கு இல்லைங்களா, அந்த துணி ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு கலர் துணியில் கல்லுப்பு நல்லா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வச்சு அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைங்க. இதை நல்லா முடிச்சா கட்டி நீங்கள் அப்படி பக்கத்தில் முருகன் கோவில், எங்கள் வீட்டில் முருகன் கோவில் இல்லைம்மா எங்கள் வீட்டு பக்கத்துலன்னு நினைக்கிறவங்க இது வீட்டிலே செய்யலாம். அதையும் நான் எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். சரி, இது நீங்கள் இப்போ கேட்கலாம், அம்மா நான் வந்து அங்கே போய் கல்லுப்பு வாங்கி கோவில்கிட்டேயே எலுமிச்சம்பழமும் வாங்கி இதை நான் செய்யலாமான்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக செய்யலாம். அப்போ நம்மளுக்கு அந்த துணி வேணும், அதை கட்டுறதுக்கான கயிறு வேணும். இது முக்கியம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நீங்கள் செய்கிறது முடிஞ்ச அளவுக்கு கொடிமரம் உள்ள கோவிலுக்கு போனீங்கன்னா இன்னுமே விசேஷம். உங்களுடைய நகைகள், தங்க நகைகள் சுலபமாக மீட்டெடுத்து விடலாம். நம்ம வீட்டுக்கு அந்த தங்க நகைகள் வந்துடும். அதில் இந்த ஐஸ்வர்யமான பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதன்மையாக வாய்ந்தது கல்லுப்பு. அக்னி எது வந்தாலும் கல்லுப்பு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை உள்வாங்கிக் கொள்ளும். அதுக்காக அந்த எலுமிச்சை பழமும் என்ன பண்ணும், நல்ல விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ளும். அதே மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் இருந்தாலும் உள்வாங்கிக் கொள்ளும். இப்போ நம்ம நல்ல விஷயத்துக்காக தான் இதை செய்ய போகிறோம். என்னன்னா, என் நகையை நான் மீட்கணும், எப்பாடுபட்டுனாலும் அந்த நகையை நான் எப்படியாவது மீட்டுடணும் அப்படின்ற மனசில் ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு முருகன் கிட்ட போங்க. நேராக முருகன் சன்னதி, நம்ம இப்போ அம்மன் கோவிலுக்கு போனீங்கன்னா தனியாக ஒரு சன்னதி இருக்கும் இல்லைங்களா, அந்த சன்னதியில் முருகன் காலடியில் இந்த முடிச்ச வைங்க. இந்த கல்லுப்பு கூட சேர்ந்து அந்த எலுமிச்சம்பழமும் சேர்ந்து அந்த முடிச்சை நீங்கள் முருகன் காலடியில் வைக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கிறாங்க, அதை வச்சுட்டு மனசார மண்ணை முருக கேளுங்க. அதுவும் இது பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் இதை வச்சுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நான் அந்த செவ்வாய்க்கிழமையிலேயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு 200 ரூபாய், நான் கம்மியாக சொல்கிறேன், இல்லை ஒரு 2000 ரூபாய் எடுத்துகிட்டு போய் அந்த நகை மேலே கட்டுங்க. இந்த எலுமிச்சம்பழமும் அந்த உப்பும் சேர்ந்து அந்த முடிச்சு உங்களுடைய பேக்லேயே இருக்கட்டும். எப்படியும் நம்ம வெளியில் போனோம் ஒரு கைப்பைன்னு நம்ம வச்சுருப்போம், இல்லை ஹேண்ட்பேக்குன்னு ஒன்று மாட்டியிருப்போம். அந்த பேக்கில் அந்த கல்லுப்பு அந்த முருகன் காலடியில் வச்சோம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழம் கல்லுப்பும் அவ்வளோ ஒரு அதிசயம் வாய்ந்த ஒரு விஷயமா மாறி இருக்கும். அங்கே இருக்கிற ஐஸ்வர்யத்தை அது உள்வாங்கி இருக்கும். அப்போ அது நம்ம நகையை மீட்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம்னா கண்டிப்பாக நம்ம நகையை மீட்டு எடுத்துடலாம். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, வாங்கிறது ஒரு பக்கம் தாலும் வாங்கவும் செய்யுங்க. ஏன்னா இப்போ 1 லட்சம் ஆகுன்றாங்க, அதுக்குள்ளே நம்ம இந்த அளவுக்கு இருக்கும்போதாவது கிராம் கிராமாக தங்கம் வாங்குங்க, கிராம் கிராமாக வெள்ளிக்காயின் வாங்கின்னு வந்து வீட்டில் சேமித்து வைங்க. இப்போ 10 10 கிராமாக வாங்கினா ஒரு 100 கிராம் ஆகிடும். அதே மாதிரி 10 10 கிராமாக வாங்க 200 கிராம் ஆகிடும். அந்த வெள்ளிக்காயினை சொல்கிறேன். அடுத்தது தங்க கிராம், தங்கமும் அதே மாதிரி தான், ஒரு ஒரு கிராம் அரை கிராம் வாங்குங்க. முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், நல்லா முடியிறவங்களுக்கு உங்களால் முடியுன்ற பட்சத்தில் காயின், கோல்டு காயினாக வாங்கிட்டு வந்து கூட சேர்த்து வைங்க. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கிச்சனில் சமையலில் ஏதாவது ஒரு மூலையில் ஏதோ ஒரு இதுக்கிட்ட ஏதோ நான் என்ன வீணாக போன பொருள்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி கூட அந்த இடத்துல மூலையில் சேர்த்து வைக்கலாம். நீங்கள் இப்போ கேட்கலாம், என்னம்மா தங்கம் வைக்கிற இடத்துல சுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவீங்களேன்னு. உண்மைதான். ஆனால் அந்த தங்கத்துக்கு கூட நம்ம வைக்க வேண்டியதெல்லாம் இதை மறைச்சி வைக்கணும்னு இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க யாராவது அந்த தங்கத்து மேலே எதையாவது பண்ணி அது வேணும் எனக்கு அடமானம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மலாம் பெண்கள்லாம் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, தங்கத்தை சேர்க்கணும்னா நம்ம விருப்பப்படுவோம். அதனால் சொல்ல வரேன், முடிஞ்ச அளவுக்கு அந்த தங்கத்து கூட கிராம்பை போட்டு வைங்க. பெருமாள் கோயிலேருந்து எடுத்து வர துளசியை போட்டு வைங்க. அதே மாதிரி முருகன் கோவிலேருந்து கொடுக்குற அந்த செவ்வரளி பூவை போட்டு வைங்க. இதெல்லாம் ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். இப்போ நீங்கள் நகை அந்த செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நகைக்கு போய் கொஞ்சம் பணத்தை கட்டிட்டு வாங்க. அதுவும் செவ்வாய் ஹோரை டைமில் போய் கட்டி பாருங்க. நீங்கள் இந்த நகையை சுலபமாக மீட்டுடலாம். தேய்பிறை சஷ்டின்னு சொல்கிறோமே, அந்த தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு ஒரு தடவை செவ்வாய்க்கிழமையில வந்து அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம பணத்துக்கு அந்த நகை மேலே பணம் கட்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அந்த நகையை மீட்டுடலாம். இது உண்மையான உண்மை. நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது தான் நல்லது நடக்கும். அதே மாதிரி முருகனை நினச்சி முருகனை போய் கும்பிடுறவங்கள நல்லா கவனித்து பாருங்க, பெரிய கோடீஸ்வரங்களா தான் இருப்பாங்க. எல்லா நடிகைகள்லாம் பாருங்க, வடபழனிக்கு போயிட்டே இருப்பாங்க. வடபழனி கோயில், சரி நம்மளால் வடபழனி கோயிலுக்கு போக முடியல, பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் இருக்கிறாரா முருகன், அங்கே போங்க, அங்கே போயிட்டு கும்பிடுங்க. சரி இது எதுவுமே இல்லைம்மா எங்கள் வீட்டுக்கிட்டன்றவங்க, சாமி படம் நம்ம வீட்டில் முருகன் படம் என்பது கண்டிப்பாக இருக்கும். முருகன் காலடியில் அந்த காலுக்கு கீழே இதை வச்சுட்டு ஒரு கற்பூர ஆரத்தியும் ஒரு சாம்பிராணி தூபம், வத்தி தூபம் இதெல்லாம் காமிச்சிட்டு அதை நீங்கள் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போய் இந்த பணத்தை கொஞ்சம் கட்டி வச்சுட்டு வந்து பாருங்கள். அப்படி இல்லைம்மா என்னால் கட்ட முடியாதுமா, 200 ரூபா கட்ட முடியும், 500 ரூபா கட்ட முடியும், கட்டுங்க. அந்த நகை எப்படியாவது மீட்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்பொழுது அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தையும் கல்லுப்பையும் என்னம்மா செய்யணும் பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் முருகன் காலடியில் வச்சது, கோவிலில் வச்சது, அதை வந்து நம்ம வீட்டு பூஜையிலே பத்திரமா வைக்கலாம். காய்ந்து போச்சுன்னா ரொம்ப நல்லது. கல்லுப்பை தண்ணியில் கரைச்சி கீழே விட்டுறலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துறன்னு சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.